வணக்கம் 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 வணக்கம். என் பெயர் அனாதிகா சதீஷ்குமார். எனக்கு தமிழ் படிக்க பிடிக்கும். நன்றி. தமிழை முதல் எழுத்து ஆ. எனக்கு பிடித்த மொழி தமிழ் மொழி.
புரியும் மொழியில் பேசினால் அது மூளைக்கு செல்லும், தாய்மொழியில் பேசினால் அது இதயத்துக்கு செல்லும். பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி தினம். அனைவருக்கும் மக்களோசையின் தாய்மொழி தின வாழ்த்துகள்.
மூன்று பிள்ளைகளையும் தமிழ் மொழியில் தான் பயில் படிக்க வச்சுருக்கேன். தாய்மொழியே நமது தேர்வு. நம்ம தாய்மொழியை நம்ம தான் வளர்க்கணும்.
இன்று பேராக் மகிழம்பூ தமிழ் பள்ளியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்காக வித்யாரம்பம் விழாவும் தாய்மொழி விழாவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் பகிர்வுகள் உங்களுக்காக.
வணக்கம். நான் மகிழம்பூ தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி கோகிலவாணி. அனைவருக்கும் தாய்மொழி தின நல்வாழ்த்துக்கள். தமிழ் மொழி நமது மொழி, நமது உயிர். மொழி ஒரு இனத்தின் அடையாளம். அதை என்றென்றும் பேணி காப்பது நமது கடமையாகும்.
அனைவருக்கும் தாய்மொழி தின வாழ்த்துக்கள். மொழி அழிந்தால் இனம் அழியும் என்பார்கள். ஆக நமது மொழியை காப்போம், தமிழ் மொழியை கற்போம்.
எனக்கு தமிழ் படிக்க பிடிக்கும். நான் மகிழம்பூ தமிழ் பள்ளியில் படிக்கிறேன். எனக்கு தமிழ் பிடிக்கும். தமிழ் ரொம்ப பிடிக்கும். தமிழ் பள்ளினா ரொம்ப பிடிக்கும். தமிழே பேசு. தமிழ் எங்கள் தாய்மொழி.
நானும் தமிழ் பள்ளியில் தான் படித்தேன். என் ரெண்டு குழந்தைங்களும் தமிழ் பள்ளியில் தான் படிக்கிறாங்க. தமிழ் மொழியை நேசிப்போம். தமிழ் மொழியே தாய்மொழி. தமிழ் பள்ளியே எனது தேர்வு.
அனைவருக்கும் தாய்மொழி தினம் வாழ்த்துக்கள்.
எல்லா உயிர்களுக்கும் முதல் உறவாக இருக்கும் தாயிடமிருந்து தொடங்கும் மொழி தாய்மொழி. மனிதர்கள் தங்களது பாரம்பரிய அறிவினையும் பண்பாட்டினையும் நிலைநிறுத்திக் கொள்ள தங்களது தாய்மொழியினை காத்துக்கொள்வது அவசியம். தாய்மொழியை நேசிப்போம், தமிழ் மொழியை சுவாசிப்போம்.
இந்தியர்களின் இதய குரல் மக்களோசை.